அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள்.
அறிஞர் அண்ணாவின் சிறுகதைகள்: கொக்கரக்கோ, பாமா விஜயம், தங்கத்தின் காதலன், வாலிப விருந்து, பேரன் பெங்களூரில், பிரார்த்தனை, வள்ளி திருமணம், கைக்கு எட்டியது, நாக்கிழந்தார், சரோஜா ஆரணா, இவர்கள் குற்றவாளிகளா, உண்ணாவிரதம் ஒரு தண்டனை, சொல்லாதது, பள்ளியறையில் பரமசிவன், ஜஸ்டிஸ் ஜானகி, கிருஷ்ணலீலா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது வரை ஒரு வசீகர வரலாறு, தீர்ப்பளியுங்கள் சிக்கலான பிரச்னை, காமக் குரங்கு, பிரசங்க பூஷணம், மதுரைக்கு டிக்கெட்டில்லை, தனபால் செட்டியார் கம்பெனி, அன்னதானம், அவள் முடிவு, இரு பரம்பரைகள், புலிநகம், சுடுமூஞ்சி, வேலை போச்சு, சொல்வதை எழுதேண்டா, தேடியது வக்கீலை, பூபதியின் ஒரு நாள் அலுவல் பூபதியின் ஒரு நாள் அலுவல், முகம் வெளுத்தது, நான் மனிதனானேன், பவழ பஸ்பம், நாடோடி ஆறுமுகம், கைதிகள், தீட்டுத்துணி, சூதாடி களி தீர்த்த பெருமாள், இம்சைக்கு ஆளான லட்சியவாதி, குற்றவாளி யார், மாடிவீடு, பேய் ஓடிப் போச்சு, கதிரவன் கண்ணீர், சாது, பலாபலன், ராஜபார்ட் ரங்கதுரை, இரும்பாரம், மரத்துண்டு, இரு காட்சிகள், கொலைகாரி, கடவுள் தண்டிப்பார், வள்ளிநாயகியின் கோபம், மூலகாரணம், கனவில் கீரதர், வெள்ளிரதம், செவ்வாழை, புதிய நாயனார், பக்த பக்கா திருடன், பிரம்மநாயகம், கருப்பண்ணசாமி யோசிக்கிறார், மனித மந்தை, ரொட்டித் துண்டு, குற்றவாளி கூண்டிலே நிறுத்தினால், இருவர். மூன்று கடிதங்கள், சமயபுரத்தம்மன் மானநஷ்ட வழக்கு, தேவதையின் துயரம், ஒருவன்தான் பிடிபட்டான், யோகாப்யாசம், வேலை கிடைத்தது, குமாரி சூர்யா, பல்லிளிக்கும் பரப்ரம்மங்கள், அறுவடை, நகைத்தாள் நங்கை, யார் மீது கோபித்துக் கொள்வது, ஒரு முட்டாளின் கதை, அல்லாடும் ஆண்டவன், போலீஸ் பொன்னுசாமி திகைக்கிறார், சமூக சேவகி சாருபாலா, குற்றவாளி கூண்டுக்கு வெளியே, திறப்பு விழா, கனவான், மேலதிகாரி, குறளப்பர் மாறிவிட்டார், செங்கரும்பு, வலி, கடவுளின் கவலை, கன்னி விதவையான கதை, நீதிபதி வக்கீலானார், நெஞ்சில் நெருப்பு, வள்ளியின் தேவி, ஏழை, உபகாரி உலகநாதன், வரவு செலவு, கல்லும் கண்ணாடித் துண்டும், உடை போட்டதும், காலிழந்தான். குமார் சுப்பையா, பித்தளையல்ல பொன்னேதான், வழுக்கி விழுந்தவர்கள், துணை நடிகை சொக்கி, எங்கும் அவன், உடையார் உள்ளம், பொங்கல் பரிசு, தவளையும் மனிதனும். நன்றி.